புதினுக்காக டெல்லிக்கு விமானத்தில் கொண்டு வரப்பட்ட கார் ஐம்பது கோடிக்கும் மேல விலை. இது சாதாரண கார் இல்ல, நகரும் அரண்மனை. நம்ம பிரதமர் மோடியே இந்த கார்ல போயிருக்கார். அடுத்த நாற்பத்தைந்து வினாடியில இதோட ரகசியம் தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. இப்போ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ரெண்டு நாள் விசிட்டா நம்ம டெல்லிக்கு வந்திருக்கார். அவரை வரவேற்க நம்ம பிரதமர் மோடி நேரடியா போனாரு. அங்க பலத்த ஐந்தடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. ஆனா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, புதின் வந்ததே அவருடைய பிரைவேட் கார் இல்லாம மாஸ்கோல இருந்து அவருடைய Aurus Senat லிமுசினை தனியா விமானத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ப முடியல. இதுக்கு பேர் தான் ரஷ்யாவோட பீஸ்ட் கார். இத ரஷ்யாவோட ரோல்ஸ் ராய்ஸ்னு சொல்றாங்க. இந்த காரோட ஜன்னல் கண்ணாடிகள் சாதாரணமானதில்ல, ஏவுகணை தாக்குதலையும் தாங்கும். அது மட்டும் இல்ல, ரசாயன தாக்குதல் நடந்தா விஷக்காத்து உள்ள போகாத ஏர் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இருக்கு. முக்கியமா டயரையே உடைச்சாலும் அதிவேகத்துல இது தொடர்ந்து போகும். இந்த காரோட வேற லெவல் விஷயம் என்னன்னா, இது தண்ணியில விழுந்தாலும் மிதக்கும். அது பாதுகாப்பான இடத்தை அடையிற வரைக்கும் மிதந்தபடியே இயங்கும். இதுல நாலு புள்ளி நாலு லிட்டர் ட்வின் டர்போ இன்ஜின் இருக்கு. வெறும் சிக்ஸ் செகண்ட்ஸ்ல நூறு கிலோமீட்டர் வேகத்தை தொடும். உள்ள கிளைமேட் கண்ட்ரோல், ஃபுல் கம்யூனிகேஷன் சிஸ்டம்னு ஒரு நகரும் அரண்மனை மாதிரி இருக்கு. அடடா, நம்ம பிரதமர் மோடி கடந்த ஷாங்காய் மாநாட்டுல இந்த கார்ல தான் புதினோட ஒரு மணி நேரம் பயணம் செஞ்சாரு. அந்த அளவுக்கு பிரத்யேகமானது இந்த கார். தலைவர்களுக்கான இந்த பாதுகாப்பு வசதிகள் நாட்டுடைய முக்கியத்துவத்தையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் காட்டுது. இனிமே உலக தலைவர்கள் நம்ம ஊருக்கு வரும்போது இந்த மாதிரி வசதிகளை எதிர்பார்க்கலாம். இவ்ளோ வசதி இருக்கிற இந்த கார்ல நீங்க ஒரு ரவுண்டு போகணும்னு ஆசைப்படுவீங்களா? உங்க கார்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு வசதி என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஷாக்கிங் தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிர்ச்சி, ஐம்பது கோடி கார் கதை முடிஞ்சது.